Hi friends, Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சுவையான ரொம்ப ஈஸியாக குக்கரில் ரெண்டே ரெண்டு விசில் வச்சா போதும், சூப்பரான தக்காளி கடைசல் ரெடி பண்ணிடலாம். இது இட்லி தோசை சாதத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான இந்த தக்காளி கடைசலை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி விஜயா கிராமத்து சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கிடுங்க. சூடானதும் ஒரு மூணு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் போல் கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் ஒரு இருபது கானம் பூண்டு எடுத்து நான் உடச்சி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். பச்சை மிளகா அஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப நல்லது, இருந்தால் போட்டுக்கிடுங்க. போட்டு கொஞ்சம் வசக்கிக்கலாம். ரொம்ப ஒன்றும் வதங்க வேண்டாம். லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் தக்காளி பழம் போட்டுடலாம். பூண்டும் இந்த வெங்காயமும் லைட்டாக கலர் மாதிரி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம தக்காளி பழம் போட்டுடலாம். நான் வந்து நாலு பெரிய தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் காயம் போட்டுடலாம். நீங்கள் கல் காயம் இருந்தால் போட்டுக்கிடுங்க, அது இன்னும் வாசனையாக இருக்கும். இந்த தக்காளி பழமும் ஒரு பாதி வேகட்டும், நல்லா வேக வேண்டாம். பாருங்கள், தக்காளி பழமும் கொஞ்சம் வதங்கி வருது. நல்லா பழுத்த தக்காளி பழம் பார்த்து போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரும். ரொம்ப கல் கணங்க உள்ள தக்காளி பழம் யூஸ் பண்ணக்கூடாது, இதுக்கு நல்லா இருக்காது. நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கிடுங்க, அப்போ தான் அதுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதுக்கு மசாலா போட்டுடலாம். இல்லை ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுடலாம். மிளகாவும் போட்டிருக்கோம், அதனால் உரப்பை பார்த்து போட்டுக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுடலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா அது போட்டுக்கிடுங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுங்க. இப்போ பாருங்கள், மிளகோட வாசனை போக கொஞ்சம் வதக்கியாச்சு. இந்த இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். ஒரு ஒன்றரை கப்புலேருந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிடுங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நம்ம ரெண்டு விசில் விட வைக்கச்சில நல்லா வந்து அவிஞ்சிரும். அப்புறம் கடையிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசிலுக்கு வச்சிடலாம். விசில் விடட்டும், அப்புறமா பார்க்கலாம். ரெண்டு விசில் அடித்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், ரெண்டு விசிலுக்கு வச்சுருந்தோம். இந்த தக்காளி பழம் எல்லாமே நல்லா பழுத்த தக்காளி பழங்கிறதுனால நல்லா மசிஞ்சிருக்கு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் நம்ம வேக வச்சுருந்த தக்காளி கடைசலை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கிடுங்க.
இப்போ தான் அந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி பழம் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு கிண்ணம் எடுத்துக்கிடுங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை பவுட்ரு போட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பொட்டுக்கடலை பவுடரும் அரிசி மாவும் போடச்சில நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோல தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் கலந்துக்கிடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த தக்காளி கடைசலில் இதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் வச்சிடலாம். நீங்கள் வந்து இட்லி தோசைக்கெல்லாம் கொஞ்சம் நிறையாவே ஊற்றி சாப்பிடலாம். உரப்பு காரம் எல்லாம் அழகாக இருக்கும். சாப்பாட்டுக்கும் ஒரு அப்பளம் மட்டும் பொரிச்சு வச்சு சாப்பிட்டா போதும், இது சூப்பராக இருக்கும். இப்போ அரிசி மாவு போட்டிருக்கனால இதை கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கடாயை சூடு பண்ணிக்கிடுங்க. சூடு பண்ணதும் நம்ம கலக்கி வச்சுருக்க க தக்காளி கடைசலை ஊற்றிடலாம். இதில் நம்ம போட்டிருக்க அரிசி மாவு வந்து வேகணும். அது ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு கலந்து விட்டுக்கிடுங்க. ஒரே ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி கடைசல் வந்து கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் மல்லித்தழை கட் பண்ணி போட்டுடலாம். பொட்டுக்கடலை மாவு கலந்து ஊற்றிருக்கோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செய்து பாருங்கள். இப்போ கொஞ்சம் கட் பண்ணினா மல்லித்தழை போட்டுடலாம். போட்டும் கலந்து விட்டுக்கிடுங்க. இதில் நம்ம அரிசி மாவு போட்டதுனால கடைசலும் கொஞ்சம் கட்டியாகிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் இதை ஒரு டைம் செய்து பாருங்கள். எப்படி இருந்துங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Vijaya Gramathu Samayalai சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வணக்கம்.